இப்போ நம்ம களி கிண்ட போகிறப்ப ஒரு டம்ளர், சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். இட்லி அரிசி குண்டை அரிசி எடுத்திருக்கோம். இதை வந்து வறுத்துட்டு களி கிண்ட போகிறோம். புழுங்கரிசியில் தான் செய்யணும்ப்பா, பச்சரிசிலெல்லாம் செய்யக்கூடாது, கொல கொலன்னு இருக்கும். இருங்க, நான் வறுத்துட்டு காட்டுறேன். வறுத்துட்டு காட்டுறேன்ப்பா. வறுத்தாச்சுப்பா, அரிசி வறுத்தாச்சு. இப்போ வெல்லம் பாவு நிறுத்த போகிறோம். பாவுனாக்கா சும்மா சர்க்கரை கரைஞ்சா போகிறோம், அந்த அளவுக்கு செய்ய போகிறோம். இருங்க, நான் இதை நுணுக்கிட்டு வந்துடுறேன். அரைச்சாச்சுப்பா. அரைச்சிட்டு இந்த பாருங்க, மாவாயிட்டு. மாவுனாக்கா ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஒரு மாதிரி குறை குறைன்னு இருக்கணும், லேசாக. இருங்க, இதுக்கு வேண்டிய ஜாமான்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு தேவையான பொருளுப்பா ஏலக்காய், சுக்குத்தூள் கொஞ்சம், சால்ட்டு, முந்திரி பருப்பு, நெய். ஒரு ஸ்பூனு நெய் விட்டு இந்த முந்திரி பருப்பை நல்லா வறுத்துட்டு வறுத்தாச்சுப்பா. இப்போ தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு இந்த சர்க்கரை போடணும். இது பாவுன்னு இருக்க வேண்டியதில்லை, இது காப்பிக்கு போட்டு குடிக்கிற சர்க்கரை, இதில் மண்ணெல்லாம் இருக்காது. அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் சுக்குத்தூள், கொஞ்சம் சால்ட்டு எல்லாத்தையும் போட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கிண்டுறப்ப காட்டுறப்ப. கொதிச்சிருச்சுப்பா, தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். இவ்வளோதான்ப்பா. இதுக்கு பயத்தம்பருப்பு பச்சரிசி எல்லாம் போடக்கூடாது. இட்லி அரிசி புழுங்கரிசி நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது மாதிரி செஞ்சீங்கன்னா நல்லா அருமையாக வரும். அவ்வளோதான்ப்பா. தேங்காய் பூ போட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுனாக்கா சரியாக போயிடும். அவ்வளோதான். இதுதான் களி. இப்படி தான் கிண்டணும். இது மாதிரி நீங்களும் கிண்டி சாப்பிட்டு பாருங்கள். பச்சரிசியில் செய்யக்கூடாது, புழுங்கரிசியில் இட்லி அரிசியில் செய்யலாம். அதுதான் நல்லா வறுபடும். ஆயிடுச்சுப்பா, அவ்வளோதான்ப்பா. இது ஒரு செகண்டு தான். ஒரு நிமிஷத்தில் களி ஆயிடுச்சு. இது ஆற ஆற நல்லா கொஞ்சம் பொல பொலன்னு வந்துடும். இப்படி தான் களி செஞ்சு சாப்பிட்ணும். இதுதான் களி, ஒரிஜினல் களி இப்படி தான் இருக்கும். நல்லா ஆற வச்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்கப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. Thank you.